ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் ஒரு வாழ்க்கை அனுபவம். கல்லூரி விஷமம்னு கூட சொல்லலாம். கேஎஸ் வேணுகோபாலன்னு நினைக்கிறேன், இனிஷியல் ஞாபகம் இல்லை எனக்கு. வேணுகோபாலன் தான் அவன் பெயர். எங்களோட பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி 1965லிருந்து 68 வரலையும் படித்தான். நல்லா படிப்பான். நல்லா படிக்கட்டும், அது வேறு விஷயம். ஏன்னா பிரச்சனைன்னா கொஞ்சம் வீண் பெருமை கொள்வான் அப்படின்னு எங்களுக்கு அபிப்பிராயம். தப்பாக கூட இருக்கலாம். எங்களுக்கு செகண்ட் இயர்லேருந்து இந்த லேபு லெபார்ட்ரியில் பரிசோதனை சாலையில் ரொம்ப விஷயம்லாம் ரொம்ப சீரியஸ் ஆகிடும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏதோ டெஸ்ட்டு மாதிரியே நடந்துட்டு இருக்கும். அதாவது எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு சொல்யூஷனை கொடுத்து, இதில் எவ்வளோ கால்சியம் இருக்குது, இதில் எவ்வளோ அயர்ன் இருக்குது, அப்படி இதில் எவ்வளோ குளோரைடு இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. அப்புறம் இதை எப்படி செய்யணும்னு ப்ரொசீஜர் கொடுத்துருவாங்க. அப்புறம் டைட்டோமெட்ரி தான், டைட்ரோமெட்ரின்னு தான் எல்லாம். அதனால் அந்த ஸ்டாண்டர்ட் சொல்யூஷன்ஸ் எல்லாம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு அதையும் வச்சு கொடுத்துருவாங்க. நாங்கள் அந்த டெஸ்ட் பண்ணி ரிசல்ட்டு கொடுக்கணும். எங்களோட ரிசல்ட்டு வந்து 0.5%க்கு கீழே இருந்தால் நன்னா பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். 1% வரலையும் ஓகே. அந்த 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 ரிசல்ட்டில் தப்பு 1%க்கு மேலே இருந்ததுன்னா you have failed the டெஸ்ட்டுன்னு அர்த்தம். இந்த பேக்ரவுண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வேணுகோபால்ங்கிற அந்த பையன் இருக்கானே, முதல்ல பண்ணினா முதல் அந்த மாதிரி ஒரு பரிசோதனை சாலை டெஸ்ட்டில் அவன் வந்து திடீர்னு வந்து எங்கள்கிட்ட பாருங்க, என்னோட ரிசல்ட் பாருங்க, என்னோட deviation from the normal is less than 0.5%. ஓ, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கடா நீனு, ரொம்ப கரெக்டாக பண்ணியிருக்க, வெரி குட் அப்படின்னு சொல்லினோம். அடுத்த வாரம் வந்தால் இன்னொருத்தன் அதே மாதிரி காமிச்சான், ரொம்ப குறைச்சிருக்கு, டியூட்டர் கூட பாரு அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு என்ன அப்படின்னு ரெக்கார்ட் புக்கெல்லாம் காமிச்சிட்டு இருந்தோம். இது மாதிரி 4 தரம் ஆச்சு. இப்போ எங்களுக்கெல்லாம் கடுப்பாயிடுச்சு. சரி, நன்னா பண்ணுற ஒத்துக்கிறோம், ஒரு தரம் காமிச்சா சரி, இதே சொல்லிகிட்டு இருந்தால் நாங்கள் அதிகமாக தப்பு பண்ணுறவங்க, எங்களுக்கு எரிச்சல் வருமா வராதோ? நாங்கள் ஃபெயில் ஆகலை, ஏதோ ஒன்று ரெண்டில் ஃபெயில் ஆகிருப்போம் வழிய, நாங்களும் ஆல்மோஸ்ட் அக்யூரேட்டாக தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற நினப்பு எங்களுக்கு வந்தது. இந்த பையனுக்கு எப்படி பாடம் புகட்டலாம் அப்படின்னு எல்லாருக்கும் யோஜனை இருக்கும் போல இருக்குது. என் நண்பர்கள் சொன்னார்கள், நாராயணா ஏதாவது பண்ணணும்டா, அடுத்த தரம் லேபில் இவன் வந்து இப்படி சொல்லக்கூடாது, ஏதாவது ஏற்பாடு பண்ணணுண்டான்னாங்க.
நான் யோசனை பண்ணி வச்சுட்டு இருந்தேன், யார் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லவே இல்லை. அப்புறம் என்னாச்சு, அன்றைக்கி வந்து லேப் திறந்து விடுவாங்க. சட்டம் வந்து 2 மணிக்கு, மத்தியானம் 2 மணிக்கு திறந்து விடுவாங்க. திறந்து போனால், உள்ளே போனால் ஒவ்வொருத்தர் டேபிள்லேயும் ஒரு பாட்டிலில் சொல்யூஷன் இருக்கும். அப்புறம் வந்து டியூட்டர் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லுவார். அப்புறம் தான் அது என்ன சொல்யூஷன், அதில் என்ன கண்டுபிடிக்கணும்னு டியூட்டர் சொன்ன அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஓகே, இந்த பேக்ரவுண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் முதல்ல நுழைஞ்சேன். வேணுகோபால், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக டெஸ்ட் பண்ணுறதுக்கு டேபிள் இருக்கும், இப்போ ஆளுக்கு ஒரு இடம் இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன், வேணுகோபாலனுடைய அவனோட சீட்டில் வச்சுருந்த, அவனோட டேபிளில் வச்சுருந்த அந்த சொல்யூஷனில் கொஞ்சம் மெதுவாக சாய்ச்சி ஒரு 10 சொட்டு வாஷ் பேசினில் விட்டுட்டு திருப்பி வச்சுவிட்டேன். As if nothing, நம்ம நல்லா நார்மலாக இருக்கிற மாதிரி. நான் ரொம்பவும் கொட்டிட்டா மாட்டின்றுவோம் நம்ம. கொஞ்சமாக, அதாவது டியூட்டர் எவ்வளோ போட்டாரோ அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கணும். ஆனாலும் அதில் கொஞ்சம் குறைவு இருக்கணும். இதுதான் ஐடியா வச்சுட்டு போயிட்டேன். அந்த அன்றைக்கி எல்லோரும் டெஸ்ட் பண்ணோம், எல்லோரும் ஆச்சு. இப்போ நாங்கள் என்ன ஒத்ததுறோம், இப்போ வேணுன்ட்டே ராமசாமி எனக்கு பாரு 0.775% error அப்படின்னு சண்முகம் சொல்ல, நான் வந்து பாரு எனக்கு 0.7%, 0.5%னு அப்படி நாங்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் காமிச்சுட்டு இருந்தோம். வேணுகோபால் வரவே இல்லை. ஏன்னா இன்றைக்கி தப்பு அவனுக்கு ஜாஸ்தி ஆகிடுது, மோர் தென் 1% போல இருக்குது. எவ்வளோ ஆச்சுன்னு நாங்கள் அவனை கேட்கல. இப்போ நம்மக்கிட்ட வரல அவன், நானும் தப்பு பண்ணுவேன் அப்படின்னு புரிஞ்சுட்டான் போல இருக்கு. ரொம்ப மௌனி, வரவே இல்லை. நாங்கள் அவன்கிட்ட போய் கேட்கவே இல்லை வேணுன்ட்டு. இது மாதிரியாக வேணுகோபாலுக்கு, அந்த வேணுகோபாலன் அந்த பையனுக்கு ஒரு இது மெசேஜ் கொடுத்தோம், வீண் பெருமை வேண்டாம் வேணுகோபாலா. இதுதான் அந்த பர்டிகுலர் அனுபவம். இது 1967 68இல் இருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.